நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இது வந்து பழைய பாத்ரூமு. இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே இந்த ஜாயிண்ட்டு ஃபில்லிங் ஏற்கனவே பண்ணதெல்லாம் வந்து போயிடுச்சு. அந்த ஜாயிண்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கருப்பாக இருக்குது பாருங்கள். இதில் ஜாயிண்ட் ஃபில்லிங் பண்ணுற அந்த மாவெல்லாம் வந்து போயிட்டதுனால இப்போ இதை நம்ம எப்படி சரி பண்ணுறது, இதுக்கப்புறம் நிரந்தரமாக இந்த பிரச்சனையை வந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு அந்த ஜாயிண்ட் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட்டில் வந்து ஒரு 4 இன்ச்சு பட்டி தகடு எடுத்து ஃபுல்லாக கீறிடணும். அதை ஃபுல்லாக எந்தெந்த வாட்டத்துலலாம் இருக்குதோ மொத்தத்தையும் ஃபுல்லாக கீறிட்டு அதெல்லாம் மொத்தத்தையுமே வந்து ஒரு ப்ரெஷ் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அந்த டஸ்ட்டுங்கெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதில் என்னென்ன இது வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா, 1 கிலோ க்ரௌட்டு, அதாவது வந்து டைல்ஸு க்ரௌட்டு, அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி, அதுக்கப்புறம் டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயில், அதாவது வந்து லீக்கேஜ் ஆயிலு, அந்த ஆயில், இது மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டு பட்டி தகடில் எடுத்து எல்லா ஜாயிண்ட்லேயும் ஃபில்லிங் பண்ணிட்டு நல்லா பக்காவாக எல்லா இடத்துலையுமே பார்த்து பார்த்து அதை வந்து ஃபில்லிங் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா தண்ணி வந்து அந்த தரையில் வந்து நல்லா ஊறாது. அதை வந்து கீழே இருக்கிற வீட்டுக்காரங்களுக்கும் அது வந்து எஃபெக்டாக வராது. இதுதான் விஷயம். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னாக்கா நல்லா லாங் லைஃப் வரும் இது. அதே மாதிரி இதில் வந்து லீக்கேஜ் ஆயில் யூஸ் பண்ணுறதுன்றது கட்டாயம், சரிங்களா?